Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மீண்டும் இ சேவை மையம் அமைக்க ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட் என்ன, யாரெல்லாம் இந்த இ சேவை மையம் வந்து மறுபடியும் நம்ம வந்து வாங்க முடியும், இது வரைக்கும் உங்ககிட்ட இ சேவை பிரான்சைஸ் ஐடி வந்து இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு ஒரு புதிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம தமிழ்நாடு ஐடி மினிஸ்டர் பிடிஆர் வந்து ஒரு சில அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்ன, இதை பற்றி நம்ம ஃபர்தராக டீட்டெயில் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் வந்து இ சேவை ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஒரு அப்டேட் வந்து எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன் இண்டியா அப்படிங்கிற ஆர்டிகல் நியூஸ் தான் நம்மளுக்கு இன்னைக்கு காலையில் வந்து பார்க்க முடிஞ்சுது. தமிழ்நாட்டில் இ சேவை மையங்கள் அமைக்க அருமையான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் வெளியிட்ட சூப்பர் அறிவிப்பு அப்படிங்கிறத டைட்டிலே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சென்னைன்னு போட்டு இ சேவை மையங்களை இருபதாயிரத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரமாக உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் விண்ணப்பதாரருக்கு தகுதி கண்டறிந்து இ சேவை இ சேவை மையத்தை துவங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கூறினார் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்மளுக்கு என்ன பண்ணிட்டு வராங்க அப்படின்னா சட்டசபையில் நிறைய நலத்திட்டங்களை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க நம்ம தமிழ்நாடு அரசு. அதை தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் ஐடி டிபார்ட்மெண்ட்டான தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா தகுதி உள்ள நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இ சேவை பிரான்சைஸ் ஐடி வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ப்ரொவைட் பண்ண போறதா வந்து வெளியே இருக்கு நியூஸ். இதுல வந்து பார்த்தீங்கன்னா படிச்ச இளைஞர்களுக்கு வந்து வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆர்வம் உள்ள என்டர்பிரனர்ஷிப்பாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா முன் வந்து இந்த இ சேவை ஐடி வந்து வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நகரப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒன்ஸ் வந்து இ சேவை மையத்தை வந்து கொண்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஊர்கள்லையுமே வந்து மூணு கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து இ சேவை மையத்தை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்டபடி தான் இதை வந்து கொண்டு வரதா கான்செப்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். தமிழ்நா தமிழக சட்டசபையில் நேற்று பேசிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இ சேவை மையங்களை இன்னும் பல பரவலாக பரவலாக்க வேண்டும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அதற்காக கட்டமைப்புகளை சிறப்பிக்க வேண்டும், எல்லா கிராமங்களிலும் கொண்டு வர வேண்டும் என்றும் இந்த இடத்துல பேர் ஒரு ஒரு சில பேர்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிக்வெஸ்ட் வந்து வச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே அப்படியே நம்ம வந்து பார்க்கும்போது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையங்கள் வந்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட இ சேவை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறதாக இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்ட நிலைமையில முப்பத்தஞ்சாயிரமா வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தணும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நகரப்புறங்கள்ல, அதாவது அர்பன் சைடில் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து இ சேவை மையங்களை வந்து நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே போது அதே போல் ரூரலில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து இ சேவை மையங்களை வந்து நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்டுள்ளபடி இந்த இந்த அடிப்படையில் வந்து கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள நபர்களோ அவங்கள வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து இந்த இ சேவை மையங்களை அமைப்பதற்கு அதுக்குண்டான ஹெல்ப் சப்போர்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம வந்து பார்க்கும்போது கீழே இந்த இ சேவை பிரான்சைஸ் ஐடி நம்ம வாங்குறதுக்கு கட்டணம் அப்படிங்கிறது பார்க்கும்போது நீங்கள் ரூரல் சைடில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸும், நீங்கள் அர்பன் சைடில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸும் நீங்கள் வந்து அந்த இ சேவை பிரான்சைஸ் ஐடி க கட்டணமாக நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வேலை வாய் இந்த வேலை வாய்ப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள் கிராமப்புறங்களே உங்களுக்கு உங்களால் வந்து பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் அனைத்து குடிமக்களும் இ சேவை மையம் தொடங்க முடியும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த திட்டமானது படித்த இளைஞர்களையும் தொழில் முனைவோர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் இ சேவை மையம் இல்லாத பகுதிகளில் இ சேவை மையங்கள் நிறுவி செயல்படுத்த தொடங்கப்படுகிறது அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஒரு அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் நோக்கமானது இ சேவை மையங்களின் எண்ணிக்கையை அதிகரித்து அங்கு மக்களுக்கு அங்கே மக்கள் காத்திருக்கும் நேரத்தை குறைத்து மக்களுக்கு சிறந்த மற்றும் நே நேர்த்தியான சேவைகளை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய கான்செப்ட் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா TNeGA அப்படின்னா டிஎன் இ சேவை வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் இப்போ வரைக்கும் அப்டேட் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இந்த ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மட்டும் தான் அந்த ரிலீஸ் ஆயிருக்கு. அப்ளிகேஷன் இன்னும் வந்து ஓப்பன் பண்ணல. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே எப்படி வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணலாம், எப்படி ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறது, எப்படி ஃப்ரான்சைஸ் ஐடி வந்து வாங்குறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனியாக வீடியோஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். இதுக்கு உங்களுக்கு ப்ரைஸ் கட்டணமாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு முந்நூறு ரூபாயும், நகரப்புறங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அறுநூறு ரூபாயும் உங்களுக்கு வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதை விண்ணப்பதாரர்கள் பயனர் மற்றும் கடவுச்சொல், அதாவது யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படிங்கிறத நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து சென்ட் பண்ணி வைப்போம் அப்படிங்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு அப்டேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு வந்து இந்த அப்டேட் தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய நபர்கள் வந்து என்கிட்ட கமெண்ட்ல வந்து ருட்டீனாகவே கேட்கறது வந்து, ப்ரோ நாங்கள் வந்து Browsing Center வச்சிருக்கோம், நாங்கள் வந்து சிஎஸ்சி வச்சிருக்கோம், எங்களுக்கு இ சேவை அப்படிங்கிறது இல்லை, இ சேவை இல்லாமல் ரொம்ப ப்ராப்பர் கஷ்டமாக இருக்குது, ஓப்பன் போட்டாலே எங்களால் ப்ராசஸ் வந்து பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைச்சிருக்கு. நீங்கள் ஏற்கனவே சிஎஸ்சி வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை அப்ளை பண்ண தேவையில்லை. ஏன்னா சிஎஸ்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இ சேவை வந்து கொடுக்குறாங்க. இ சேவை ஐடி வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே சிஎஸ்சிங்கிறத வந்து கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டையுமே வந்து மெர்ஜ் பண்ணதில் ஒரு சில ப்ராப்ளம் இருந்ததுனால தான் இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்லேயே இருந்தது, நம்மளுக்கு ஒர்க் ஆகாமல். இன்னும் ஒரு கூடிய சீக்கிரமே இந்த ஜூலை ஸ்டார்டிங்லேருந்து நம்மளுக்கு வந்து அது ரெண்டுமே இ சேவையும் சிசியும் சிஎஸ்சியும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா மெர்ஜ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர போகிறாங்க. அதை அதில் ரெண்டு சர்வீஸுமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எங்கிட்ட வந்து இ சேவையும் ஐடியும் கிடையாது, சிஎஸ்சி ஐடியும் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த க திட்டத்து மூலியமா, அதாவது TNEFA அப்படிங்கிற இந்த கான்செப்ட் மூலியமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணி உங்களுக்கு உண்டான அந்த ஃப்ரான்ச்சைஸ் ஐடி நீங்கள் வாங்கி உங்கள் பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இதுதான் இப்போதைக்கு நான் வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸ். வேறு ஏதாவது உங்களுக்கு அப்டேட்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இ சேவை சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டர் வச்சு நான் ரன் பண்ணுற பிஸ்னஸ் உமனாக இருக்கீங்க இல்லை மென்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காகவே தனியாக ஒரு குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாம இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு இதில் நெக்ஸ்ட் உங்களோட பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, உங்களுக்கு ஏற்படக்கூடிய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுறது, எந்தெந்த வெப்சைட்டில் போய்ட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுவோம். Internet cafe help desk அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த குரூப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். Thank you.